என்னங்க இன்னைக்காவது வாரியலா எப்படி?
ஏட்டி வர்றதுக்கு தானே கிளம்பி நிக்கேன்.
ஐயா அப்படியா? நானும் வேற எங்கேயோ கிளம்பி போறதுக்கு நிக்கேன்னு நினைச்சேன். அன்னைக்கெல்லாம் வரமாட்டேன்ட்டியல்ல, அதான் இன்னைக்கு வரமாட்டியல்னு நினைச்சேன்.
ம் நல்லா. அன்னைக்கு ஏதோ வெளியே வேலை இருந்துச்சுன்னு போயிட்டேன். இன்னைக்கு ஃப்ரீயா தானே இருக்கேன், அதான் வாரேன். நான் இல்லாம எப்படி என் மகளுக்கு துணி எடுக்க போறது? அதனால நானும் வருவேன்.
ஐயா வாங்க ஐயா, உங்களை யாரும் ஒண்ணும் சொல்லல. உங்க மகளுக்கு நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்து கொடுங்க. அதெல்லாம் அத்தா அழகா செலக்ட் பண்ணுவாங்க. என்னத்தா எங்க அக்காவே அழகா செலக்ட் பண்ணிருக்கீங்க, உங்க பொண்ணுக்கு சேலை செலக்ட் பண்ண முடியாதா? ஏட்டி நீ சும்மா இருட்டி, அவிய வரவில வராம போயிராம.
அப்படி சொல்லு குழந்தியா, இவளுக்கு தான் தெரிய மாட்டேக்குன்னு அது.
ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா? இனிமே என்னைய கிண்டல் அடிப்பிய தெரியாது.
யாரு யார கிண்டல் அடிக்கா? ம் இந்த அரவேக்காடு வேற வந்துட்டா இனிமே விளங்கும்.
அது ஒண்ணு இல்ல மைனி, இவ ரெண்டு பேரும் சும்மா கிண்டல் அடிச்சுட்டு கிடக்காவ, அதை தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
உங்களுக்கு கிளம்புற நினப்புலாம் இல்ல, சும்மா கிண்டல் அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு பல்ல பல்ல காட்டிக்கிட்டு இதுக்கு தான் நேரம் இருக்கு. என்ன பிள்ளையெல்லாம் கிளம்பிச்சா என்ன ஏதுன்னு பாக்குறீங்களா? இல்லை நின்று அரட்டை அடிச்சுக்கிட்டு கிடக்கிய?
மைனி எல்லாம் கிளம்பிட்டு தான் இருக்கு மைனி.
சரி, இன்னைக்கு வேனுக்கு சொல்லியிருக்கேன். எப்பவும் பஸ்ஸிலே போயிட்டு வர்ற மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்துடுவான். சின்ன வேனு தான். எல்லாரும் சட்டு புட்டுன்னு கிளம்புங்க, வேன்காரன் வர்றதுக்குள்ள.
ஐயா அப்படியா? சரி சொல்லவே இல்ல மைனி.
ஏக்கா யாரு வேன்காரன்?
ஏ நம்ம முருகன் முருகன் வச்சிருக்காம்லா வண்டி, அதுக்கு தான் சொல்லியிருக்கேன்.
ஐயா அப்படியா, சரி சரி, நல்ல பையன்தான்.
ஐயா வேன் வந்துட்டு போலயே, சவுண்டு கேக்கு. இவ்வளோ இன்னும் கிளம்பவே இல்லையே.
சரி மைனி, பிள்ளைல கிளம்பிட்டு தான் இருக்கு, வரும். நம்ம அதுக்குள்ள வேன்ல போய் பாத்துக்கிட்டு இருப்போம்.
சரி அப்ப நீங்க போங்க, நான் பிள்ளைகள ஒவ்வொன்றையும் வர சொல்லிட்டு பின்னாடியே வாரேன், நீங்க போங்க.
ஆ சரி மைனி.
யார் அது இருமுறது? எல்லாம் என்ன நீங்க கிளம்பிட்டீங்களா?
ஆமா பார்த்தா எப்படி தெரியுது? நல்லா குளிச்சு கிளம்பி நிக்கோம்ல.
பார்த்தா அப்படி தெரியலையே, பத்து நாளா குளிக்காம நாடிட்டு கிடந்த மாதிரிலாம் இருக்கு.
உங்களை பார்த்தா அப்படி இருக்கு. நான் ஏதாவது சொன்னனா?
எல்லாம் என்ன வாய் ஒரு படிய நீளுவு, பார்க்க பொடி பையன் மாதிரி இருந்துக்கிட்டு என்ன மாதிரி பேச்சு பேசுறான்.
நீங்களும் தான் பார்க்க குட்டி சாத்தா மாதிரி இருக்கியே, அதுக்குன்னு வாய் பேசலையா?
ஐயோ இவன் வேற ஒரே ஆரன் அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஏல நீ இருல, உன்னைய நான் வந்து பாத்துக்கிறேன்.
நீங்க பார்க்கவே வேண்டாம் போங்க. ரவி இன்னைக்கு மாப்பிள்ளை வேற துணி கடைக்கு வருவான், எதுவும் பிரச்சனை ஆயிராம பார்த்து இரு.
பிரச்சனை ஆவணும் லட்சுமி, அப்பந்தாமல அவன் சுஜா பக்கமே தலை வைக்க மாட்டான்.
அது சரிதான்ல, ஏதாவது பிரச்சனை நாங்க பக்கத்துல இல்லன்னா உடனே எங்களை கூப்பிடு, நாங்க ஓடியே வந்துருவோம்.
சரியில்ல மக்கா.
என்ன இன்னும் யாரையும் காணோம்? இந்த பொம்பளை பிள்ளையில நாலு முடிய வச்சுக்கிட்டு சர்க்கு சர்க்குன்னு வாரிட்டு வராம எவ்வளவு நேரம் ஆகும்? டப்பா டப்பாவா மேக்கப் அள்ளி தட்டுதுவே, அது மூஞ்சா என்னதுன்னு தெரியல. சை, இதுக்கு பையனும் எவ்வளவோ பரவாயில்ல, பல்லு கூட விளக்காம வருவாங்க. ஏன் நீ இன்னைக்கு பல்லு விளக்காம தான் வந்திருக்கியோ? ஏல அதெல்லாம் நான் அழகா விளக்கிட்டேன். ஏன் உனக்கு ஏன் கோவம் வருது? நீ விளக்கலையா?
நீ பாத்தியோ நான் விளக்கலன்னு? நான்லாம் காலையிலே எந்திரிச்சோனே விளக்கிடுவேன். உன்ன மாதிரியா? சரி விடு, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். உடனே ஏதோ செண்டு வாசம் ஆளையே தூக்குது. எங்க இருந்து அடிக்குது? நம்ம பையல எவனுக்கும் செண்டு போடுற பழக்கமே கிடையாதே. குண்டு தான் போட்டு நாத்துவானுவ. ஓ, இங்க இருந்தா வருதா? ஏலா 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 ஏலா. ஏம்ல ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா? ஏலே, பின்னாடி திரும்பி பார்த்துட்டு சொல்லு. ஓ, இப்போ நீ ஏம்ல வாந்தி எடுக்கா?
என்னடி இது? இது ரெண்டு வாயை பொளந்துக்கிட்டு இருக்கு. எப்படிடி போவ?
சும்மா போக்கா, எப்போதும் இவங்களுக்கு இதான் வேலை. கொஞ்சம் விட்டா முழுங்கிருவாங்க போல.
பார்த்து வாடி, இந்த முட்டைக்கண்ணை உன்னைய முழுங்கிற போறான். அப்படிதான் வாயை திறந்து வச்சிருக்கான்.
சரிக்கா, அதை நான் பாத்துக்கிறேன், நீ போக்கா.
Excuse me, please move, I am going outside.
என்ன மச்சான் சொல்றா? அவங்க வெளியே போகணுமா, வழிய விடணுமா? யாமளே இப்படி இருக்கிறியே, வாயை மூடி தொலைங்களே, அசிங்கமா இருக்கு உங்களால. ம், மூடிட்டேல மக்கா. I am moving, please go girls. C, English பேரு. Thank you. ஏல மக்கா, என்ன செண்டு போட்டிருக்காங்கன்னு கொஞ்சம் கேளா. நம்மளும் போறதுக்குள்ள அடிச்சிட்டு போவோம். What send அடிச்சி you? Please tell me. ஏல, இந்த பிள்ளைக்கு இங்கிலீஷ் தெரியாது போலல. First love. என்னெல்லாம் சொல்லிட்டு போகுது? ஃபர்ஸ்ட் லவ்னு சொல்லிட்டு போகுது. ஏல, அது புரியலையா? நீ தான் அந்த பிள்ளையோட ஃபர்ஸ்ட் லவ்வா அப்படி சொல்லிட்டு போகுது. ஏலே மச்சான், ஏலே மச்சான், அப்படியே சொல்லுச்சு. ஐயோ, சந்தோஷம் தாங்க முடியலையே. ஆமாலே, உன் முன்னாடி தானே சொல்லுச்சு. ஐயோ, கிறுக்கன்வளா இருக்கான்வளே. ஏலே, அந்த பிள்ளை அப்படி சொல்லல. அந்த பிள்ளை போட்டிருக்க செண்டு பேரு ஃபர்ஸ்ட் லவ்வா. அதுக்குள்ள என்ன மாதிரி அளப்புரியலே. ரவி போல, அந்த பிள்ளை லவ் பண்றதுன்னு தான் சொன்னுச்சு. இவனுக்கு என்ன தெரியும்? பொறாம பத்தியா? சப்ப, அப்படிதானே சொன்னுச்சு அந்த பிள்ளை. வாழ போவோம். ஆமா மக்கா, வாழ போவோம். ஐயோ கடவுளே, இது எங்க போய் முடிய போதோ? வாவ்.
சிவந்தே, என்ன ஒரே பாட்டு சவுண்டா கேக்கு? எங்க பாடுவு?
அது ஒண்ணு இல்ல ஆண்டி, வெளிய அந்த வேன் நிக்கல, அதுல ஓடுது.
ஓ அப்படியா? முருகன் தம்பி அதுக்குள்ள பாட்டெல்லாம் போட்டு விட்டான் போலயே.
ஆமா ஆண்டி, எல்லாரும் வந்துட்டாங்க, நீங்களும் வாங்க.
சரிப்பா, அங்கேயும் யாரும் இல்ல, நான் தான் நம்ம கதவை மூடிட்டு போகணும். வா சுஜாதா, போவோம்.
ஆ சரித்த, வாங்க.
ரவி எப்படியோ நல்ல வேளை சமாளிச்சிட்ட, இல்லைன்னா எங்க அத்தை பாடா படுத்தி இருக்கும் தெரியுமா?
ஆமா, உங்க அத்தைய பத்தி தான் தெரியுமே. சரி நீ போ, டைம் ஆயிட்டு உன்னை தேடுவாங்க.
சரி ரவி, நான் போறேன், நீ வந்துரு.
ஆ சரி. ஏ பரவாயில்லையே, சம்மந்தியும் கரெக்டா வந்து இறங்கிட்டாவளே.
ஆமா, நீங்க வீட்ல இருந்து கிளம்பி நாங்களும் கிளம்பிட்டோம். மாப்பிள்ளை தம்பி எங்க? அவன் காரை பார்க் பண்ண போயிருக்கான் சம்பந்தி.
சரி வாங்க போவோமா உள்ள?
ஆமா, சுஜாதாவ எங்க? நீங்க மட்டும் தான் இருக்கிய?
அவ அவ ஃப்ரெண்டு கூட வருவா. நாங்க முதல்ல இறங்கி வந்துட்டோம், முன்னாடி சீட்ல இருந்தோமா, அதனால உடனே இறங்கிட்டோம். அது எல்லாரும் ஃப்ரெண்டு எல்லாம் ஒண்ணா வராவ.
அப்படியா, சரி சரி. அப்ப வாங்க, நம்ம உள்ள போய் பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ம் சரி சம்மந்தி.
எல்லாரும் உள்ள போயிட்டாவ போலயே. ஐயோ சுஜாதா வந்த உடனே மொத ஆளா இவில தான் பாத்திருக்கு. சே, இந்த சேலையிலயும் ஜம்முன்னு இருக்காவல.
அக்கா மாப்பிள்ளைய பாருங்கக்கா, உங்களையே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஐயோ இவ வேற,
அக்கா ஏதாவது பேசுங்கக்கா மாப்பிள்ளை கிட்ட.
இவனை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. இவன்கிட்ட போய் என்னத்த பேச?
அக்கா பேசுங்கக்கா.
பிறவு பேசுறேன்டா, இப்ப அம்மா தேடுவாங்க, போகணும் பத்தியா?
ஏ அக்கா நேர்ல பேசுறதுக்கு கூச்சப்படுறாங்கடி, போன்ல தான் நல்லா பேசுவாங்க.
சி, இவங்கிட்ட பேசிட்டாலும்.
சுஜாதா என்ன துணி எடுக்கே வந்திருக்கிய?
இல்லத்தா தக்காளி வாங்கிட்டு போலான்னு வந்தோம்.
கொழுந்தியாக்கு இப்பமே குசும்பு, நம்ம கிட்ட இப்பமே வம்பிழுக்க ஆரம்பிச்சிட்டால. கல்யாணம் எல்லாம் முடிஞ்சா குசும்பு தாங்க முடியாது போலயே.
ஐயோ கடவுளே,
சரி சுஜாதா, நீங்க வெக்கப்படாதீங்க, உள்ள போங்க. அம்மா தேடிக்கிட்டு இருப்பாவ, போங்க, நான் உங்க பின்னாடியே வாரேன்.
எப்பா ஆளை விடுடா சாமி.
ஹாய் அத்தா.
ஆ ஹாய்மா.
வாங்க அத்தான், உள்ள போகலாம்.
ஆ வாங்க போலாம்.
நாங்க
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 வந்துட்டோம்.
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 இல்ல என்ன சொல்லாம கொள்ளாம எல்லாரும் வந்து நிக்கிய கோரஸ் போட்டுக்கிட்டு.
இல்ல சப்ப, நான் தானே வர சொன்னேன். எல்லாருக்கும் போன் அடிச்சேன், வரியலான்னு கேட்டேன், எல்லாம் உடனே வாரேன்ட்டு.
போடு, இப்பதான் ஒரு கேங் மாதிரியே இருக்கு. இவ்வளவு நாள் அங்க தனியா இங்க தனியா பிச்சு பிச்சு போய்கிட்டு இருக்கோம். இப்பதான் ஒரு டீமா ஃபார்ம் ஆயிருக்கு. இப்ப பாருங்க என்ன ஆட்டத்தை.
இல்ல சப்ப, சும்மா இரு, சிரிப்பு காட்டாத.
மைனி இந்த சேலை பாருங்க, பார்க்க பட்டு கணங்களே இருக்கே. தொட்டு பார்த்தானா பட்டு மாதிரி இல்லையே, நல்லா இருக்கு, கட்டுறதுக்கு நல்லா இருக்கும் போலக்கே.
எட்டி இந்த சேலையை பாரு, நல்ல மினுக்கெல்லாம் வச்சிருக்கு. எனக்கெல்லாம் கட்டினா தூக்கலா இருக்கும். நிறைய கலர் கலரா இருக்குடி.
ஆமா மைனி, சுஜாதாக்கு மயில எடுத்துட்டு நம்ம இங்க வந்து அவளத்தையும் ஒரு அலச அலசிடுவோம்னே.
ஆமா, இப்பவே உன்னை இதுல விட்டா அவ்வளவு நேரம் இதுலயே போயிரும். சரி வா, எடுத்துட்டு வந்து பாப்போம்.
ஏங்க வந்துட்டீங்களா? எங்க இங்க பாருங்கங்க, கலர் கலரா சேலை இருக்கு. எனக்கெல்லாம் கட்டினா சூப்பரா இருக்கும்ல. போகும்போது எனக்கு ஒரு ரெண்டு சேலை எடுத்து தருவீங்களாங்க? சுஜாதா கல்யாணத்துக்கு முகூர்த்தத்துக்குலாம் கட்டணும்ல, ஒரு மூணு சேலை போல எடுத்தாங்களா?
ஏட்டி அதெல்லாம் நல்லா கலர் கலரா தான் கிடக்கும். அதுக்கு அவளத்தையும் அள்ளிட்டு போகணுங்க.
எங்க ஒரு மூணு சேலை எடுத்தாங்கங்க, போதும்.
மூணு காணுமா? ஒரு முப்பது எடு. மாசம் ஒன்னொன்னா கட்டிக்கலாம்ல.
ஏங்க எனக்கு இப்போதைக்கு ஒரு மூணு சேலை எடுத்து தாங்க, வேற முப்பது வாங்கிக்கலாம். இந்த மூணு சேலைக்கே முக்க வேண்டி இருக்கு, முப்பது சேலை எடுக்கணுமா?
எட்டி ஏன் கோவப்படியா? நான் எடுத்துக்கன்னு தானே சொல்றேன். உனக்கு இல்லாத சேலையா எடுத்துக்க.
ம், அப்படி வாங்க வலிக்கு. முதல்ல இப்படி சொல்லிருக்கலாம்ல, நான் கோவப்பட்டிருக்க மாட்டேன்ல.
ஏட்டி அங்க என்ன சண்டை? வந்த இடத்துலயும் சண்டையா? தம்பி அவன் என்ன சொல்றா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, அவளுக்கு சேலை கேட்டா அதை எடுத்துக்கமான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
தம்பி அப்படியே எனக்கும் ரெண்டு சேலை.
எம்மா, இந்த பொம்பளை ஆள்வல துணி கடைக்கு கூட்டு வந்தாலே இதான் பிரச்சனை. எடுங்கம்மா எடுங்க, உங்களுக்கு எத்தனை சேலை வேணுமா எடுங்க.
தம்பி நான் நிறைய எல்லாம் எடுக்க மாட்டேன் பாத்துக்க, ரெண்டே ரெண்டு தான் எடுப்பேன்.
இன்னைக்கு என் பர்ஸ் வலிச்சுக்கிட்டு போயிரும், அது மட்டும் நல்லா தெரியுது.
என்னைக்காவது ஒரு நாள் தானே எடுத்தாரிய, டெய்லியுமே எடுத்தாரிய. போங்க, பர்ஸ் வலிச்சுக்கிட்டு போலாம். அக்கா என்ன பார்க்கணும்? ஏம்மா கல்யாணத்துக்கு சேலை பார்க்கணும். பொண்ணு யாரு? நேர்ல வந்திருக்காங்களா? ஆமாம்மா, உங்க பின்னாடி நிக்காங்க பாரு, அவங்கதான். இவங்களா? ஏக்கா அந்த ஒல்லிய ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு நிக்காங்களே இவங்களா? ஐயோ அவ இல்லம்மா, அவ பின்னாடி நிக்கா பாரு சேலை கட்டிக்கிட்டு, அந்த பிள்ளை தான். ஓ அவங்களா? நானும் பயந்துட்டேன் இவங்க தானோன்ட்டு.
ஹலோ மிஸ்டர், என்னை பார்க்க எப்படி தெரியுது? ஏன் நாங்களாம் சேலை கட்டக்கூடாதோ?
இல்லங்க கல்யாண பொண்ணுனாங்களே உங்களை பார்க்க அப்படி தெரியல, அதான் கேட்டேன்.
ஏன் நாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணா போக கூடாதோ? குதிரவால் கொண்ட உனக்கு வாய் கொஞ்சம் ஓவர் தான். போகும்போது பாரு, ஓனர்ட்டு சொல்லி கொடுத்துட்டு போறேன்.
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் சொல்லிடாதீங்கக்கா. எங்க ஓனர் ஏற்கனவே ஸ்ட்ரிக்ட்டு, வேலையை விட்டே நிப்பாட்டிடுவாரு என்னைய. உங்களை பார்க்க பொம்மை மாதிரி இருந்துச்சுக்கா, அதான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்தேன்.
ம், அந்த பயம் இருக்கணும்.
அதானே சின்ன பொண்ணுனா யாரு? என்ன சின்ன பொண்ணு வந்தோடனே ஒரு அகலை ஆரம்பிச்சிட்டியா? ஏம்மா கொஞ்சம் டக்கு டக்குன்னு சேலையை எடுத்து போடுமா, எங்களுக்கு நேரமாவு. சரிக்கா இப்ப பாருங்க எப்படி சேலை எடுத்துட்டு வரேன்னு. ஏம்மா சேலை ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ள இருந்தா போதும். என்ன? சரிக்கா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு உள்ள போதும். என்ன மைனி, எதுக்கு அதிகமா அதுக்கு போட்டு செலவழிச்சுக்கிட்டு?
ஆமா இனிமே மாப்பிள்ளைக்கு வேற எடுக்கணும்ல, அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் வந்துடும். சிக்கனமாவே எடுப்போம், அப்பதான் கையில காசு கொஞ்சமாவது நிற்கும்.
ஆமா அதுவும் சரிதான்.
என்ன கமலி, உனக்கு சேலை எடுக்கணுமா?
எனக்கெல்லாம் ஒண்ணும் சேலை எடுக்காண்டா, உனக்கு வேணா எடுத்துக்க.
என்ன கமலி, அடுத்த புது பொண்ணு நீ தானே, அதான் உனக்கு இப்பவுமே எடுத்துருமான்னு கேட்கேன்.
அடுத்த புது பொண்ணா? யார் சொன்னா உனக்கு?
யார் சொல்லணும்? பிரவீனுக்கும் உனக்கும் கல்யாணமாமே கேள்விப்பட்டேன்.
மூஞ்சில காரிக்கிட்டு துப்பிடுவோம் பாத்துக்க, தேவையில்லாத சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா. அது ஒரு மூஞ்சி, அதுக்கும் எனக்கும் கல்யாணமா? என்கிட்ட வம்பளுக்காம உன்னையால இருக்க முடியாதோ? ஒட்டர குச்சி.
என்ன கமலி, பிரவீனை பார்த்து இப்படி சொல்லிட்டா?
இவ சின்ன பொண்ணு சும்மா இருட்டி கடையில வச்சு சண்டை போட்டுட்டு கிடக்கிய.
அவதான் மீனா என்கிட்ட சண்டைக்கு வரா, என்னன்னு கேளு.
ஆமா இவகிட்ட சண்டைக்கு போகணும்னு எனக்கு ஆசை. ஏய் இந்த கொண்டு வந்துட்டேன் சேலை எல்லாத்தையும். ஆமாக்கா வாங்க, கொஞ்சம் வெளிச்சத்துல போய் நிப்போம். இங்க ஒரே லைட் இருட்டா இருக்குல, அங்க வாங்க. ஆ ஏக்கா இனிமே ஒவ்வொண்ணா சேலையை வச்சு பாத்துருமா? ஆ சரி, ஒவ்வொண்ணா வை, எது நல்லா இருக்குன்னு நாங்க சொல்றோம். ஏக்கா இது பாருங்க, லைட் ரோஸ்ல கிரீன் கலர் பார்டர் வந்திருக்கு, சும்மா சூப்பரா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். ம் நல்லா இருக்கே இந்த கலரு.
நல்லா இருக்கு, ஆனா அந்த கல்யாணத்துக்கு ஏத்த மாதிரி டாப்பா இல்லையே.
அப்படியாக்கா? சரி இருங்க, அடுத்த சேலையை பாப்போம். ஏக்கா இது பாருங்க, இது நல்ல சில்க் மெட்டீரியல், நல்ல பளபளன்னு இருக்கும் சேலை.
ஏட்டி இது நல்லா இருக்கலாம், சிக்கு சிக்குன்னு கலருக்கு நல்லா மேட்சா இருக்கே.
ஏ குதிரவாளு, இதே மாதிரி சேலை எனக்கு இருக்கா?
ஆ இருக்கு, எத்தனை நாள் எடுத்துக்கோங்க.
சரி இருக்கட்டு, போகும்போது கேப்பேன், உன் காசுல பில்லு போட்டு தந்துடணும்னே.
ம் என் காசுல போடுறேன். நல்ல ஆளுமா நீங்க.
சரிம்மா இது இருக்கட்டும், இன்னும் அடுத்த சேலை காட்டு.
ஆ ஏக்கா இது பாருங்க, இது நல்லா பச்சை கலர் சேலை, ஆரஞ்சு கலர் பார்டர், சும்மா சூப்பரா இருக்கும். இது எப்படி இருக்கு மைனி? நல்லா தான் இருக்கு, ஆனா ஏதோ ஒண்ணு குறையிற மாதிரி இருக்குனே.
ஆமா இந்த சேலையில கோடு கோடா டிசைன் கொடுத்துருக்கான், அதான் நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன். ஏம்மா இது வேண்டாம் வேண்டாம், வேற காட்டு.
சரிக்கா. ஏக்கா இது பாருங்கக்கா, சூப்பரான ரோஸ் கலர், சும்மா தூக்கலா இருக்கும் கலரே. சே அந்த கலர் நல்லா இருக்கே. மைனி என்ன சொல்றீங்க? நல்லா இருக்குல?
ஏட்டி ஆனா புள்ள ரோஸா இருக்கட்டி, பார்டர்ல வேற கலர் கொடுத்துருக்கலாம்னே.
ஏக்கா இந்த சேலையில பார்டர் வராது, ஃபுல்லா ரோஸ், ஃபுல்லா ஆரஞ்சு, இப்படி ஃபுல் கலரா வரும். நல்லா இருக்குங்க. இதான் இப்போ ட்ரெண்டிங், எல்லாரும் இதான் எடுத்துட்டு போறாங்க.
அது என்ன டீ டெண்டிங்கி?
ட்ரெண்டிங் இல்லக்கா, அது ட்ரெண்டிங். ட்ரெண்டிங்னா ஃபேமஸ்னு அர்த்தம்.
ஓ இதான் இப்போ ஃபேமஸா? சரி சரி.
என்ன மைனி இதை எடுத்துருவோமா? நல்லா இருக்குல?
ஏட்டி உடனே எடுக்கக்கூடாது, ஒரு நாலஞ்சு சேலையை பார்ப்போம், இன்னும் பார்த்துட்டு எது பிடிச்சிருக்கோ அதை எடுப்போம்.
சரிதான் மைனி, இருந்தாலும் இது நல்லா இருக்குல. இது இருக்கட்டும் கல்யாணத்துக்கு. முகூர்த்தத்துக்கு ஒரு புழு கலர் பார்த்தோம் பாத்தீங்களா, அது இருக்கட்டும். நான் வரவேற்பு பொண்ணு மட்டும் பார்க்கணும்.
ம் சரி. ஏம்மா இதை எடுத்து வை, நல்லா இருக்கு. வேற இன்னும் ஒரு நாலஞ்சு சேலை காட்டு.
ம் சரிக்கா. அக்கா வேற என்ன கலர் வேணும்னு சொல்லுங்க, நான் வேணா அதை எடுத்துட்டு வரேன். ஹலோ கேர்ள்ஸ், சேலை எடுத்தாச்சா?
இன்னும் எடுக்கல. என்ன
என்ன கேர்ள்ஸ் இன்னும் எடுக்கலையா? I am waiting more time but you don't சேலை.
ஏல என்னத்துல உளத்திக்கிட்டு கிடக்கா? போல ஒரு வாரமா.
என்ன கலர்க்கா சேலை வேணும் சொல்லுங்க. என்ன கலர் சேலையா? நாங்க சொல்லட்டுமா? ஆ சொல்லுங்க தம்பி. இல்ல ரவி சொல்லு, உனக்கு தான் தெரியும்ல சுஜாக்கு என்ன கலர் சேலை போட்டா நல்லா இருக்கும்னு. நீ சொல்லு. இல்ல சும்மா இருல, அம்மாலாம் இருக்காவ. இல்ல அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாவ, சும்மா சொல்லு. அத பிறகு மழுப்பிக்கலாம். நான் இருக்கம்ல, ஏன் கவலைப்படியா? இல்ல உன்னைய நம்பி தான் சொல்றேன், பிறகு மாட்டி விட்டுறாத. என்ன மக்கா அப்படியெல்லாம் பழகி இருக்கோம். நண்பனை எவனாவது மாட்டி விடுவானா? அது இந்த உயிர் நண்பன் டிம்பு மாட்டி விடுவானா? சரி ரொம்ப நடிக்காத, இரு சொல்லுவோம். ஏக்கோ என் நண்பன் ஒரு கலர் சொல்லுவான், அந்த கலர்ல எடுத்துட்டு வாங்க. ஆ சொல்லுங்க தம்பி. ரெட்டுங்க, ரெட் கலர் saree, அதுக்கு மேட்சிங்கா பிளவுஸ் கெட்டிட்டு வந்தாங்கன்னா சும்மா தேவதை மாதிரி இருப்பாங்க.
ம்
ரெட் கலரா? ஆமா, இவங்களுக்கு நல்லா இருக்குமே ரெட்டு. இருங்க எடுத்துட்டு வரேன். என்னடி வெக்கமா? பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகல, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
ஏல சும்மா இரு.
தம்பி இந்தாங்கம்மா நீங்க கேட்ட ரெட்டு. வாவ்.
ஐயா, அந்த சேலை உனக்கு சூப்பரா இருக்குடி. ஐயா, அந்த சேலை உனக்கு சூப்பரா இருக்குடி.
என்னடா நடக்குதுங்க?